Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். என்ன சார், தலைவர் படத்தோட போஸ்டர், அதாவது ஃபஸ்ட் லுக் வெளியாகி இருக்குது, ஊரே அதை பற்றி பேசிகிட்டு இருக்கு, நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் இருக்கீங்களேன்னு நிறைய நண்பர்கள் நம்ம கேட்டாங்க. ஒரு சில வேலைகள் காரணமாக வந்து நம்ம உடனடியாக அதை பற்றி சொல்ல முடியல. இருந்தாலும் படத்தோட புதிய அப்டேட்டோடு வந்து இன்றைக்கி உங்களை நான் சந்திக்கிறேன். Thalaivar171 super star ரஜினிகாந்தோட 171வது படம். லோகேஷ் கனகராஜ் இயக்குகிற இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் மிக பிரம்மாண்டமாக தயாரிக்குது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே கடந்த 6 மாதங்களாக இணையத்திலும் அல்லது மீடியா உலகிலும் ஓடிக்கொண்டிருக்கிற செய்தி இது. இது என்ன மாதிரியான படம், இந்த படத்தின் கதை என்ன, இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறாங்க, இந்த கேள்விகள் தான் வந்து கடந்த ஒரு மாத காலமாக வந்து எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தின் கதை இதுதான் சொல்லிட்டு நம்ம யாருக்குமே அது தெரியாது. ஏன்னா இயக்குனர் இந்த படத்தின் கதையே இப்போ தான் மெருகேற்றிருக்காரு, திரைக்கதை எழுதி முடிச்சிருக்காரு. ஸோ இது வெளியில் யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இந்த படத்தோட கதை இதுதான் சொல்லிட்டு நம்ம யாரும் வந்து நம்மளாக ஒரு கற்பனையை வந்து அவிழ்த்து விடக்கூடாது. படத்தின் கதை என்ன என்பதை இயக்குனர் சொல்லட்டும், அல்லது படம் வந்த பிறகு நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க அதையும் வந்து சன் பிக்சர்ஸ் ரொம்ப காலத்துக்கு நம்மெல்லாம் வெயிட் பண்ண வைக்க மாட்டாங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி இதற்கான விடை வந்து முழுமையாக தெரியும். ஏன்னா அன்னைக்கு படத்தோட அந்த டீசர் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் தன்னுடைய ஸ்டைலில் ஒரு வேலையை பார்ப்பார். அது படத்துக்கான ஒரு டீசரை வந்து முதல்ல ரெடி பண்ணிடுவார். படப்பிடிப்புக்கு போவதற்கு முன்பு அந்த டீசரை ரிலீஸ் பண்ணிட்டு அதன் பிறகு தான் வந்து அவர் படப்பிடிப்பை ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது அவரோட ஸ்டைலு. நீங்கள் லியோ படத்தில் அவர் அப்படி தான் வந்து பண்ணியிருந்தார். இப்போது இந்த படத்துக்கும் thalaivar171 படத்துக்கும் முதல்ல ஒரு ஷோ ரீல் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் படப்பிடிக்கு போக போகிறாரு. 22ஆம் தேதி அந்த டீசர் வந்து வெளியாக போகுது அப்படின்ட்டு அஃபிஷியலாக அவங்களே அறிவிச்சிருக்காங்க. அன்றைக்கே படத்தின் மற்ற டெக்னீஷியன்ஸு, அதே போல் நடிகர் நடிகைகள் இது பற்றிய முழு விவரங்களும் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த படத்தோட அந்த போஸ்டரை வச்சுட்டு நிறைய பேர் நிறைய கதைகள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கதை இப்படி, அல்லது ரஜினியோட பாத்திரம் அப்படி, ரஜினியின் கையில் வந்து அந்த விலங்கு மாதிரி மாட்டப்பட்டிருக்கிற அந்த வாட்சிகளை அப்படியே சங்கிலி மாதிரி கோர்த்து கை விலங்காக போட்டிருக்காங்க, அதற்கு இதுதான் அர்த்தம் அப்படின்ட்டு பலரும் பல்வேறு விதமான கதைகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நம்ம பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த படத்தில் ரஜினியினுடைய அந்த தோற்றம் அதுவே வந்து ரொம்ப பரவசமாக இருந்து பார்க்குறதுக்கு. ஏன்னா 80களில் நம்ம பார்த்த அந்த ரஜினியை வந்து அப்படியே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. குறிப்பாக அவருடைய அந்த ஹேர் ஸ்டைலு, அதே போல் அந்த முகத்தில் தெரிகிற அந்த பாவனை, இது எல்லாமே வந்து 80களில் ரஜினி வந்து ஒரு அந்த வைப்ரண்ட்டான ஒரு இளைஞனாக வருவார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் அவருடைய முகத்திலையும் அவருடைய உடல்லையும் வந்து காட்டியிருக்கிறது மிகப்பெரிய விஷயம். இது வந்து ரஜினின்ற ஒருத்தருக்கு மட்டும்தான் இதெல்லாம் வந்து சாத்தியமாகும். மீதி மற்ற நடிகர்களுக்கெல்லாம் அது எந்த அளவுக்கு வந்து சாத்தியம் அப்படின்னு தெரியாது. ஏன்னா நடிப்பு துறையில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள், இந்த அடுத்த வருஷம் 50வது ஆண்டு, 50 ஆண்டு கொண்டாடுற ஒருத்தர் மொதல் வருஷம் வந்தபோது எப்படி இருந்தாரோ, என்ன மாதிரி ஸ்டைல் பண்ணாரோ, என்ன மாதிரி பாடி லாங்குவேஜ் அவருக்கு இருந்ததோ, அதை வந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் கழிச்சும் மீண்டும் கண் முன்னால் அவரால் கொண்டு வர முடியுதுன்னா அது ஒரு மிகப்பெரிய மேஜிக் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மேஜிக்கை அவர் ஒருத்தர் தான் நடத்த முடியும். அதுதான் ரஜினி மேஜிக் அப்படிங்கிறது. இந்த thalaivar171 இந்த படம் அவரது பொன்விழா ஆண்டில் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரஜினிகாந்த் நடிப்புத்துறைக்கு வந்து 50 ஆண்டுகளை நிறைவு செய்கிறார் 2025ஆம் ஆண்டு. அந்த 50வது ஆண்டு விழா பொன் விழாவை வந்து சன் பிக்சர்ஸ் மிக பிரம்மாண்டமாக வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. தங்களுடைய அந்த ரஜினிகாந்த் 171 அப்படிங்கிற அந்த படத்தின் ரிலீஸை வச்சு. அதனால் அவரது பொன்விழா ஆண்டில் வெளியாகிற அந்த படம் மிக சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து எல்லாருமே வந்து ரொம்ப மெனக்கெட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் ரசிகர்களுக்கும் வந்து அந்த படம் ரொம்ப முக்கியமானது. அவரது முதல் படம் எப்படியோ அதற்கு இணையானது இந்த பொன்விழா ஆண்டில் வெளியாகிற இந்த படமும், அதாவது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இந்த படத்துக்கு வந்து அனிருத் இசையமைக்கிறாரு. அன்பறிவு அவங்க தான் வந்து ஸ்டண்ட் டைரக்டர்ஸு. பொதுவாக ஒரு படத்தில் படத்தோட தலைப்பு, அப்புறம் இயக்குனர், அப்புறம் இசையமைப்பாளர், அப்புறம் ஒளிப்பதிவாளர், இவங்க பேரெல்லாம் வரும். அப்புறம் தான் வந்து அந்த ஸ்டண்ட் மாஸ்டர்கள் அப்படிங்கிறவங்க பேர் வரும். ஆனால் இந்த படத்தில் இயக்குனர், இசையமைப்பாளர், அடுத்து ஸ்டண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. ஆக இந்த படத்தில் ஸ்டண்ட் காட்சிகளுக்கு, அதாவது சண்டை காட்சிகளுக்கு, ஆக்ஷன் காட்சிகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இன்னொன்று, ரஜினிகாந்த் இந்த படத்தில் அவரது பாத்திரம்ங்கிறது நிறைய எதிர்மறை தன்மைகளை கொண்ட ஒரு பாத்திரமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வில்லனிக் ஹீரோ, அந்த அந்த நெகட்டிவ் ஷேட்ஸ் நிறைய இருக்கிற ஒரு ஹீரோ மாதிரி வந்து அவரை காட்டுறதுக்காக லோகேஷ் கனகராஜ் அந்த கதையை அப்படி செதுக்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து அனுமானங்கள் தான், மற்றவங்க சொல்கிறத வச்சு தான் நம்மளும் சொல்கிறோம். இதில் எந்த ஒரு உறுதித்தன்மையும் கிடையாது. ஏன்னா இதையெல்லாம் வந்து அஃபிஷியலாக அறிவிக்க வேண்டியது இயக்குனர் மட்டும்தான். இயக்குனர் அல்லது ஹீரோவான ரஜினிகாந்த் தான் வந்து இதை சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. அது அந்த ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வந்து வெளியில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
thalaivar171 அப்படிங்கிற படத்தை உலகம் முழுக்க இருக்கிற ரசிகர்கள் வந்து பெரிய அளவு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய அளவு கொண்டாட்டங்களுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அந்த படத்தின் ரிலீஸ் அப்போது அந்த படம் தமிழ் சினிமாவுடைய இன்னொரு ஒரு உச்சத்தை தொடுகிற ஒரு படமாக தான் அது வந்து அமையும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது நமக்கு. அதே போல் தமிழ் சினிமாவினுடைய நீண்டகால கனவான அந்த 1000 கோடி அப்படிங்கிற வசூல் இலக்கை தொடக்கூடிய படமாகவும் இந்த 171 அமையும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அதுலேயும் ஸ்டார் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. பெரிய நட்சத்திரங்கள், அகில இந்திய அளவில் வந்து முன்னணியில் இருக்கிற நடிகர்கள் எல்லாம் கூட வந்து அந்த படத்தில் கைகோர்ப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் உங்களைப் போலவே நாமும் அடுத்த அப்டேட்டுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.